மனோஜ் வந்து இப்போ புதுசாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? இப்போ அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை வருது. மகேஸ்வரியோடைய ஹஸ்பண்ட் மகேஸ்வரி இவங்க எல்லாருமே சேர்ந்து எங்கள் மனோஜை பார்க்குறாங்க. மனோஜ் கிட்ட பேசுறதுக்காக ஷோரூம்க்கு வரவும் செய்கிறாங்க. சொல்லுங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு இவங்க ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேருமே பேசவும் செய்ய மகேஸ்வரி சொல்கிறாங்க, இல்லடி ரோஹிணி, அந்த இடம் ஏதோ கொஞ்சம் பிரச்சனையில் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அதுக்கான அட்வான்ஸ் பணத்துலேருந்து எல்லாத்தையுமே நாங்கள் பே பண்ணிட்டோம், இப்போ அந்த இடம் கொஞ்சம் பொறம்போக்கு இடம்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க, அதில் நம்ம கடையை இப்போ கட்டினாலும் கூட பின்னாடி பிரச்சனை வந்துடாதான்னு சொல்லி கேட்க, அதான் நம்ம கார்பரேஷன் ஆட்களுக்கு பணத்தை கொடுத்து சமாளிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நியாயமா அவங்க மூலமா நமக்கு ஒரு பேப்பர்ல சைன் பண்ணி கொடுத்துட்டாலே போதும், பின்னாடி நமக்கு பிரச்சனை வராம நாம பாத்துக்கலாம்னு சொல்லி இங்க மகேஸ்வரியும் சொல்லும் போது இதை கேட்டு ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேருமே அதிர்ச்சியோட பார்க்க, அதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும், அதனால தான் பார்க்க வந்தோம், அந்த பிரச்சனை மட்டும் சால்வ் ஆயிடுச்சு, நாம் அந்த இடத்துல புது பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸாக நம்ம அதில் ஜாயின் பண்ணிக்கலான்னு எங்க மகேஸ்வரியோட ஹஸ்பண்ட் சொல்ல மனோஜுக்கு அந்த சந்தோஷம் தான் இருக்கு. சரி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு அவங்களை அனுப்பி விட்டதுக்கு பிறகு மனோஜை பார்த்து ரோஹிணி கேட்குறாங்க, எப்படி நீ அவங்கக்கிட்ட அவ்வளோ தைரியமாக சொன்ன, நீ போய் கார்பரேஷனில் இருக்கவங்களை பார்த்து அவங்க கிட்ட சைன் வாங்க முடியுமா, அந்த பேப்பரில் உன்னால எப்படி சைன் வாங்க முடியும்னு சொல்லி கேட்க, என்ன ரோஹிணி மறந்துட்டியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மறந்துட்டியா, என்ன விஷயம் அப்படின்னு ரோஹிணியை பார்த்து அங்கே ரோஹிணி வந்து மனோஜை பார்த்து கேட்க மனோஜ் சொல்கிறாங்க, அட நம்ம வீட்டில் கூட மீனா சொல்லிட்டு இருந்தாளே, அங்கே அவங்க அம்மாவுடைய கடையை கொண்டு வந்தது இங்கே அந்த அருண் தானே சொல்லிட்டு இருந்தான்னு சொல்லும்போது, அருண் அந்த சீதாவுடைய ஹஸ்பண்டை சொல்றியேன்னு கேட்க, ஆமாம் அவன் போலீஸ் ஆஃபீஸர் தானே, இப்போ அவன் மூலமாக தானே அந்த கடை வந்திருக்கு, அவன் சிபாரிசு பண்ணதுனால தான் அந்த கடையை கொண்டு வந்து இப்போ அவங்க அங்கே வச்சிருக்கவும் செய்கிறாங்க, அதுவும் இல்லாமல் முத்துவுக்கும் அருணுக்கும் இடையில சின்ன பிரச்சனை இருக்கு, அது கூட நமக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி கேட்க, அது நல்லா தான் தெரியும், ஆனால் நாம இங்கே முத்துவோட முத்து சம்மந்தப்பட்டவங்க, நாம போய் அருண் கிட்ட கேட்டால் அருண் நமக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு நீ நினைக்கிறியான்னு சொல்லி கேட்க, ஏன் ஹெல்ப் பண்ண மாட்டான், நிச்சயமா பண்ணுவான், அருண் முத்து நமக்கு சப்போர்ட்டா இருக்கான்னு தெரிஞ்சாதானே, நாம அவனுக்கு எதிரின்னு தெரிஞ்சா எதிரிக்கு எதிரி நண்பன் தானே அப்படின்னு சொல்லி இங்க மனோஜ் சொல்லிட்டு, சரி நீ ஷோரூமை பார்த்துக்கோ, நான் போய் அவரை பார்த்துட்டு வரேன்னு சொல்லி கிளம்புறாங்க. போற வழியில அருண் வந்துட்டு டிராஃபிக்கா அங்கே நின்றுட்டு இருக்க நேரத்துல தான் அப்போ மனோஜ் என்ன பண்றாங்க, வண்டியை நிறுத்திட்டு அவரை பார்க்கறதுக்காக போறாங்க. வாங்க என்ன விஷயம்னு சொல்லிட்டு அவர் கேட்க, ஒரு முக்கியமான விஷயம் உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்னு சொல்ல, என்ன விஷயம் எது வந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இல்லை ஒரு சின்ன பிரான்ச் ஆரம்பிக்க போறாங்க, நானும் என் ஃப்ரெண்டும் தான், அவரும் நானும் ஒரு பார்ட்னராக சேர்ந்து தான் இதை ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். அவர் ஆரம்பிக்க போகிற அந்த இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை, கார்பரேஷன் ஆட்களால் நாளை பின்ன பிரச்சனை வந்துரும்னு நினச்சி பயப்படுறாரு, உங்கள் மூலயமா தான் எனக்கு ஹெல்ப் தேவைப்படுது, இந்த முத்து கூட அவனால் எதுவுமே செய்ய முடியாது, ஆனால் இங்கே நீங்கள் தானே அவங்க சீதா அம்மாவுடைய கடையெல்லாம் கொண்டு வந்து வச்சது, அதுக்காக தான் நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்க வந்தேன்னு மனோஜ் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அருண் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முத்து பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே நம்ம பக்கமாக இழுக்கணும், அந்த குடும்பத்து ஆட்களாக இருந்தாலும் சரி, முத்து தனி ஆளாக நிற்கணும், அதை நான் பார்க்கணும், சந்தோஷப்படணும், எனக்கு இதை தான் தேவை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவர் இவ்வளோ நாள் நேர்மையாக இருந்த எங்கள் அருண் வந்துட்டு சரி உங்களுக்காக நான் பேசி பார்க்குறேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு எங்கள் மனோஜும் சந்தோஷமாக தான் போகிறாரு. இந்த அருண் என்ன பண்ணுறாரு, நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாரு. சார் இன்னொரு ஹெல்ப் எனக்கு வேணும் சார் அப்படின்னு சொல்ல, என்ன அருண் என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, சார் இதை தப்பாக நினச்சிக்க வேண்டாம், எனக்கு ஒரு சிபாரிசு லெட்டர் மட்டும் அப்படின்னு சொல்லும் போதும், சரி என்ன சொல்லு அருண் அப்படின்னு கேட்க, இல்லை சார் அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க, இப்போது கார்பரேஷன் ஆட்களால் பிரச்சனை வேறு நாளை பின்ன பிரச்சனை வந்துடக்கூடாது, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிற இடம்லாம் இல்லை சார், நார்மல் பீப்புள்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரியான இப்போ இடம்தான், இருந்தாலும் அந்த இடத்தால பிரச்சனை வந்துருமோன்னு யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன பயம் சார் அப்படின்னு சொல்ல, இதுக்கு நான் எந்த விதத்துலையும் சிபாரிசு பண்ண முடியாது அருண், வேணும்னா நீங்கள் அவரை நேரில் பார்த்து பேசுங்க, ஏற்கனவே தான் அவரை சந்திச்சு பேசியிருக்கங்க இல்லையா அப்படின்னு சொல்ல, இங்கே அருண் வந்துட்டு சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அருண் வந்துட்டு கார்பரேஷன் அந்த அவருடைய வீட்டுக்கே போகிறாங்க. சார் நான் தான் அருண் டிராஃபிக் இன்ஸ்பெக்டர்னு சொல்ல, ஆமாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, உள்ளே வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உள்ளே போய் உட்காரும்போது அப்போது அந்த வீட்டுக்கார அம்மாவும் வந்துட்டு காஃபி டீ எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க, அதை பார்த்துட்டு இருக்க அருண் உடனே சாரை பார்த்து கேட்குறாங்க, சார் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, இங்கே இடத்தையும் அந்த இடத்துல இருக்க பிரச்சனையும் பற்றி அவர்கிட்ட சொல்லும்போது அவர் வந்துட்டு கிளம்புப்பா முதல்ல அப்படின்னு சொல்ல, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, சிபாரிசு பேரில் வந்து உனக்கு நான் உதவி பண்ணதான் நினச்சிட்டு இருக்கியா, அதுவும் இல்லாமல் இப்போவும் அதே மாதிரி வந்திருக்கேன், சிபாரிசு பண்ணலைனாலும் ஏற்கனவே இவர்கிட்ட சொன்னோம், இவர் அதை நல்லா செஞ்சுட்டாரு, இப்பயும் நம்ம வந்து கேட்டால் கண்டிப்பாக தயங்காமல் செய்வார் நினச்சிட்டு இருக்கியா நீ அப்படின்னு கேட்க, இல்லை சார் அப்படிலாம் எதுவும் இல்லை சார் அப்படின்னு அருண் சொல்லும்போது, இங்கே பாருப்பா போலீஸ் ஆஃபீஸர் இன்ஸ்பெக்டர்னா அதுக்கேற்றது போல் நேர்மையாக இருந்துக்க பழகணும், மற்றவங்களுக்காக தூது விட்டு இங்கே வரவும் கூடாது, அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதை எப்படி அவங்களுக்கு சொந்தம்னு என்னால் எழுதி கொடுக்க முடியும், நாளை பின்ன என்னாலே பிரச்சனை வராதுன்னு சொல்லி நான் கையெழுத்து போட்டு கொடுத்தா அது எனக்கு பெரிய பிரச்சனையாகாதான், இந்த மாதிரி ஒரு விஷயத்தோட என்னை நீ பார்க்க வராதுன்னு சொல்லிட்டு அவர் டக்குன்னு வீட்டை விட்டு கிளம்பி ஆஃபீஸ் விஷயமா வெளியே போக, இல்லை மேடம் அது வந்து அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் அந்த முத்துவுக்கு வேண்டப்பட்டவர் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, முத்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்னு சொல்லி கேட்க, முத்து ரொம்ப நல்ல பையன், அவரால் நான் நிறைய எனக்கு நல்லதும் நடந்திருக்கு, அவங்க அம்மா பண்ண விஷயத்துலேருந்து முத்து இப்போ பண்ண விஷயம் வரைக்குமே சொல்கிறாங்க. இதை கேட்ட அருண் ஆடி போய் நிற்க, முத்து ரொம்ப நல்ல பையன்ப்பா, உன்னால தான் இது நடந்ததுன்ற மாதிரி வெளியில தெரியணும், உன்னால தான் இந்த விஷயம் நடந்திருக்குன்னு மற்றவங்க நம்பணுன்றதுக்காக இந்த விஷயத்த அவரே பண்ணாலும் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் அன்னைக்கு நியாயமாக பார்த்தா அவர் தான் இந்த விஷயத்த பண்ணது, உனக்கும் அவருக்கும் ஏதோ சின்ன மனஸ்தாபம் இருக்குன்னு கூட சொல்லிட்டு இருந்தாரு, அதனால கூட அவர் இப்படி செஞ்சிருக்கலாம், முத்து ரொம்ப நல்ல பையன்பா, அதான் நீயும் இப்ப சிபாரிசுன்னு சொல்லி வந்துட்டார், என் புருஷனுக்கு சிபாரிசு பண்றதோ இல்லை நியாயம் தவறி நேர்மை தவறி நடக்கிறதோ என்னைக்குமே பிடிக்காது, அன்னைக்கு கூட அவர் நேர்மையா இருந்ததுனால மட்டும்தான், நேர்மையா அதை கண்டுபிடிச்சு முத்து சொன்னதுனால மட்டும்தான் அந்த கடையை கொண்டு போய் வைக்க அனுமதியும் கொடுத்தாரு, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோப்பான்னு சொன்ன உடனேயே அருண் பயங்கர அதிர்ச்சியோட வெளியே கிளம்பி வராங்க.
அருணுக்கு முத்துவை பற்றி என்ன நினைக்கிறதுனே தெரியல. திரும்ப என் வாழ்க்கையில் விளையாடுறானா, இந்த மாதிரி அவன் நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக என்னைய கெட்ட பேரில் தள்ளி விடுறானா, இப்படி ஏகப்பட்ட குழப்பம் அருண்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அருண் தன்னுடைய டியூட்டி பார்க்க போனார். அந்த நேரத்தில் மனோஜ் பார்க்க வராங்க. என்ன சார், நான் சொன்ன மாதிரி ஏதாவது சைன் பண்ணி வாங்கி கொடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பல்லான்னு ஒரு அறை அந்த பொது இடத்துல வச்சு எங்கள் அருண் வந்துட்டு ஏற்கனவே இருக்கிற கோவத்தில் எங்கள் அந்த மனோஜ் கன்னத்தில் பல்லான்னு ஒரு அறை விட, என்ன சார் என்னாச்சு இப்போ எதுக்கு என்ன அடிச்சுங்கன்னு சொல்லி கோவத்தில் மனோஜ் கத்த, யார்கிட்ட வந்து என்ன கேட்டுட்டு இருக்க, இது நாள் வரைக்கும் நேர்மை தவறாமல் கரெக்டாக இருந்துட்டு இருந்தேன், இப்போ உனக்காக பேச போய் நான் அசிங்கப்பட்டதா மிச்சம், கூடிய சீக்கிரம் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, அதை கெடுக்கிற விதமாகவே நீங்கள் எல்லாரும் என்கிட்ட சுற்றி சுற்றி வருவீங்களான்னு. இங்கே முத்து மேலே இருக்க கோவமும் இன்னும் அருணுக்கு குறையவே இல்லை. முத்து வேணும்னு செஞ்சதாக தான் அருண் இன்னும் தப்பாக நினச்சிட்டு இருக்கவும் செய்கிறாரு. அடி வாங்கின எங்கள் மனோஜ் வேகமாக வீட்டுக்கு போகவும் செய்கிறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே வீட்டில் எல்லாருமே இருக்கும்போது அந்த அருண் என்னை அன்னைக்கு அடிச்சிட்டாமான்னு சொல்ல, எந்த அருண்டா அப்படின்னு அங்கே விஜயா கேட்க, அதாம்மா அந்த சீதாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்களே போலீஸ் ஆஃபீஸர்னு ஒரு மெத மெதப்பில் திரியிறானே அவன் தான் அப்படின்னு சொல்ல, நீ என்னடா தப்பு பண்ண அப்படின்னு முத்துவை பார்த்து கேட்குறாங்க. முத்து வந்துட்டு கேட்குறாங்க, என்ன தப்பு பண்ணாலும் இப்படி பொது இடத்துல வச்சு அவன் அடிப்பானான்னு சொல்லி கேட்க, போலீஸாக இருந்தால் எந்த தப்பாக இருந்தாலும் தட்டி கேட்க தான் செய்வாங்க, இவங்க நம்ம ரிலேட்டிவ், அவங்கள நம்ம தட்டி கேட்கக்கூடாதுன்னு எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது அப்படின்னு முத்துவும் சொல்கிறாங்க, மீனாவும் சொல்கிறாங்க. ஆமாண்டி, நீ என்னைக்கு உன் குடும்பத்தை விட்டு கொடுத்துருக்கேன்னு சொல்ல, நீங்கள் உங்கள் மகனை விட்டு கொடுக்காதப்போ நான் இதுக்கு என் குடும்பத்தை விட்டு கொடுக்கணும் எங்கள் மீனா சொல்ல, என்ன இருந்தாலும் சீதாவோட ஹஸ்பண்ட் இப்படி பண்ணியிருக்க கூடாது மீனா, நான் இதை சும்மா விட மாட்டேன், அவர் மேலே நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாங்க. ஏன் மனோஜ் அப்படின்னு கேட்க, அவன் மேலே தப்பு இருக்கிறதுனால தானே அவனே வேண்டான்னு சொல்லி இங்கே பயப்படுறான்னு எங்கள் முத்து சொல்கிறாங்க. என்னாச்சு மனோஜ் என்னன்னு சொல்லி கேளு அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்காக நீ அவர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்பியா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ரோஹிணி கேட்க, வேற யாரும் எனக்கு தெரியும், முத்துவுக்கு அவன் எதிரி இல்லை அப்படின்னு சொல்லும்போது, பாத்தியா மீனா அவன் எனக்கு எதிரியா, அதான் இவன் போய் அவன் கூட நண்பனாக இருந்துக்கலாம்னு நினச்சிருக்கான், ஆனால் அவன் நேர்மையாக இருக்கவனாச்சே அப்படின்னு சொல்லும்போது, என்ன நடந்துச்சுனே தெரியல, அவன் எனக்கு அற விட்டதான் மிச்சம் அப்படின்னு சொல்லும்போது, டேய் முட்டாள் மனோஜ், அவன் சிபாரிசு பண்ணதுனால அந்த கடையை கொண்டு போய் அங்கே யாரும் வைக்கல, அவனுக்கு முன்னாடியே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்றீங்கன்னு மீனாவுக்கு அப்பதான் விஷயமே தெரியுது. அது இல்லை மீனா அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்தை எங்கள் மீனா கிட்ட சொல்ல, இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், நான் அவனுக்காக ஹெல்ப் பண்ண போய் இப்போ அவனுக்கே அது பிரச்சனையாக முடிஞ்சிருமோன்னு எனக்கு தோணுது, தேவையில்லாம அருண் கிட்ட போய் இந்த மாதிரி பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத, சிபாரிசு லெட்டர் அவன் கொடுக்க தான் வருவான், அதுக்காக நேர்மை தவறையா நடக்கக்கூடிய ஆள் அவன் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்து இப்படி சொன்னதை கேட்டதும் அங்கே நின்றுட்டு இருக்க ரோஹிணியும் சரி மனோஜும் சரி தடுமாறி நிற்க, ஏண்டா இதுக்கெல்லாம் போய் அவங்கள பாப்பியாடன்னு சொல்லிட்டு அண்ணாமலை திட்டிட்டு போக, விடுறான் பார்த்துக்கலான்னு இங்கே விஜயம் சொல்கிறாங்க. சும்மாவே விடக்கூடாது மனோஜ், அந்த அருண் இனி நமக்கும் எதிரிதான், முத்து எப்படியோ இனிமே அந்த அருண் அப்படித்தான் சொல்லும்போது, ஆமா ரோஹிணி எல்லாருக்கும் முன்னாடி என்னை அடிச்சு அவமானப்படுத்திட்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ரோஹிணிக்கும் எங்கள் அருண் மேலே இருக்க கோவம் குறையவே இல்லை. அருணை பார்த்து பேசவும் செய்கிறாங்க எங்கள் ரோஹிணி. நீங்கள் என் ஹஸ்பண்ட் கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிட்டது தப்பு அப்படின்னு அருண் கிட்ட சொல்ல, உங்கள் ஹஸ்பண்ட் நடந்துக்கிட்டது மட்டும் சரியாங்க, ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை என்கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அருண் சொல்லும்போது, இங்கே பாருங்க உங்களுக்கு ப்ரொமோஷன் வேற கிடைக்க போகுதுன்னு சொல்கிறீங்க, இந்த நேரத்தில் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்க, நீங்கள் மிரட்டுற மாதிரி இருக்குன்னு எங்கள் அருண் சொல்லும்போது முத்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பார்ப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு முத்து சொல்லும்போது அதுக்கு அருண் எதுவுமே பேசாமல் நிற்க, நீங்கள் பேசிக்கிட்டு இருந்த அத்தனையுமே நான் வீடியோவாக எடுத்துட்டேன், இந்தா நீங்களே பாருங்கள். இப்போ நீங்கள் அருணை மிரட்டிட்டு இருக்கீங்க, இதை மட்டும் நான் சோசியல் மீடியாவிலையோ இல்லை ஒரு ப்ரொமோஷனுக்கு ஏதாவது வர்ற மாதிரி செஞ்சாலோ அப்புறம் பாதிக்கப்படுறது நீங்கள் ரெண்டு பேருமா தான் இருக்கும். இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாதா பார்லரம்மா, மனோஜை திருத்துவன்னு பார்த்தா அவனுக்கு மேலே நீ இருக்கன்னு சொல்லிட்டு எங்கள் முத்து அந்த ரோஹிணியையும் மனோஜையும் திட்டுறாங்க. முதல்ல இங்கே ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லும்போது பயந்து போன ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போக, நான் இப்படி செஞ்சது தப்பு தான், ஆனால் நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் உனக்கு என் மேலே இருக்க கோவம் குறையணுன்றதுக்காக தான் நான் இதை செஞ்சனே தவிர இது மூலமாக நான் நல்ல பேர் எடுத்துக்கணுன்றதுக்காக கிடையாது. நான் செஞ்சது தப்புன்னா என்னை மன்னிச்சிரு அப்படின்னு முத்து அந்த இடத்த விட்டு போக எதுவுமே பேசாமல் நிற்கிற அருண் யோசனையாகவே நிற்கிறாங்க. உண்மையிலே இவன் நல்லவன் தானா, இவனுக்கு நம்ம மேலே ஏன் ஈகோ இருக்குது, நமக்கு ஏன் இவன் மேலே ஈகோ இருக்குன்னு ஏகப்பட்ட கேள்வி எங்கள் அருண் மனசுக்குள்ளே வருது. முத்துவை பார்த்து அங்கே போனதுக்கு பிறகு கொஞ்சம் லேசான ஒரு புன்சிரிப்போட நின்றுட்டு இருக்காங்க எங்கள் அருணும்.